Hello, welcome back to Neelus World. இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி தான் பார்க்க போகிறோங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா மேத்தி சிக்கன் கறி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் பேனில் வந்து கொஞ்சமாக ஆயில் அதோடு சேர்த்து கொஞ்சம் பட்டரும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது அதில் தேவையான கரம் மசாலாஸ் எல்லாமே ஆட் பண்ணிக்கோங்க. ரஃப்லி கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியன்ஸும் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. இங்கே பார்க்கலாம், இந்த மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போது அதுக்கு தேவையான மசாலாஸ் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் ஒரு கப் அளவுக்கு தயிர், இஞ்சி பூண்டு பேஸ்ட், மஞ்சள், தேவையான அளவுக்கு உப்பு, அப்புறமா காஷ்மீரி ரெட் சில்லி பவுடரும் சேர்த்துருக்கேங்க. காரப்பொடியும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது இதெல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்ட்டில் பேஸ்ட் ரெடி பண்ணிவிட்டு ஆனியன்ஸ் நல்லா சாட்டே ஆனதுக்கப்புறமா அதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்கலாம், எண்ணெய் நே நல்லா மேலே பிரிஞ்சு வந்துடுச்சு இல்லையா? இப்போது இதில் நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சிக்கனையும் நல்லா அந்த மசாலாஸில் கோட்டாகிற மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் பார்க்கலாம், சிக்கன் வந்து நல்லா குக் ஆகிடுச்சிங்க. இந்த ஸ்டேஜில் நான் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற மேத்தி லீவ்ஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். மேத்தி லீவ்ஸ் எதுவுமே கிடையாதுங்க, வெந்தயக்கீரை தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வெந்தயக்கீரத்தையும் நல்லா இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கோங்க. இப்போது ஒரு லிட் போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் குக் பண்ணிக்கினா ரொம்பவே டேஸ்டியான வெந்தயம் சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சிங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பர் அண்ட் டேஸ்டியான சிக்கன் கறி ரெடி ஆயிடுச்சு. மேத்தி சிக்கன் கறி கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ரைஸ் இல்லைன்னா சப்பாத்தியோட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. Thanks for வாட்சிங். இன்னொரு ரெசிபியில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.